அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து நேற்று உயிரிழந்த தம்பி அஜித் அவர் வீட்டுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் போய் அண்ணன் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. நேற்று மாலை வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அவர் விஜய் வந்து நேற்று போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. சிலர் பேசியிருக்காங்க, அவர் 6 மணிக்கு மேலே அவர் விஜய் வெளியே வர மாட்டார், நேற்று வந்திருக்காரு பாருங்க எங்கள் தளபதி. சில வந்து அறிவில்லாதவங்களாம் பேசியிருக்காங்கன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. நான் கேட்குறேன், உங்கள் மாநாடு நடந்து அந்த மாநாட்டுக்கு வந்து திரும்பி போன ஒரு 6 பேர் வந்து உயிரிழந்தாங்க. அவங்கள போய் நீங்கள் இது வரைக்கும் சந்திச்சிங்களான்னா கிடையாது. புரியுதா? ஒரு அரசியல் லாபத்துக்காக உயிரிழந்த தம்பிக்கு அரசியல் பண்ணுறதுக்காக நேற்று வந்து நீங்கள் சந்திக்கிறீங்க. உங்கள் கட்சி தொண்டை, உங்கள் கட்சியில் இருக்கிறவன் உயிரிழந்திருக்கான், புரியுதுங்களா? நீங்கள் வந்து 6 மணிக்கு மேலே வந்து சந்திச்சிட்டாருன்றது பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்க. முதல்ல அந்த 6 பேர் உயிரிழந்தாங்களே, அவங்கள போய் உங்கள் தளபதி விஜயை போய் சந்திக்க சொல்லுங்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகனை போய் நேற்று மத்தியானம் சந்திச்ச உடனே அடுத்த கட்டமாக நீங்கள் கிளம்பி வரீங்க, புரியுதுங்களா? பனையூர் அரசியலை உடைச்சி உங்களை கள அரசியலுக்கு கொண்டு வந்தது எங்கள் அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். அதை நீங்கள் நல்லா முதல்ல புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இது வரைக்கும் வெளியே வராத விஜய் இப்போ வராதுன்னா காரணம் அதுக்கு எங்கள் அண்ணன் தான் காரணம். மத்தியானம் போய் அண்ணன் சந்திக்கிறாரு. அண்ணன் வந்து இப்பன்னு கிடையாது, எப்பயுமே தான் கட்சிக்காரங்க உயிரிழந்தால் அவங்களுக்கு அவரால் முடிந்த நிதியை வந்து பங்களிப்பாக கொடுப்பார். நேற்று மாலை வந்து விஜய் வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கும் எங்கள் அண்ணன் தான் ஒரு உதாரணம், புரியுதுங்களா? பனையூர் அரசியலை உடைச்சி இன்னைக்கு வந்து கள அரசியலை கொண்டு வந்ததுக்கு முழு காரணம் எங்கள் அண்ணன் மட்டும்தான். நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் தம்பிங்களாம் முதல்ல அரசியல் களம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களோட பதிவை போடுங்க. நன்றி, வணக்கம்.